மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Petrol மற்றும் டீசலை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத போதுதான் நம் நாடு புது சுதந்திரத்தை அடையும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். கோவாவில் நடைபெற்ற சாகர் மந்தன் மாநாட்டில் மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், பெட்ரோல் டீசல் இறக்குமதிக்காக பதினாறு லட்சம் கோடி ரூபாயை செலவிடுகிறோம். இந்த செலவை குறைப்பதன் மூலம் நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்க முடியும். அதை கருத்தில் கொண்டுதான் உயிரி எரிபொருள் உள்ளிட்டவற்றை நாம் அறிமுகப்படுத்தி வருகிறோம் என்று தெரிவித்தார். மேலும் மாற்று எரிபொருளை பயன்படுத்துவதற்கு அழைப்பு விடுத்த மத்திய அமைச்சர், கரும்புச்சாறு, வெள்ளப்பாகு, மூங்கில், உணவு தானியங்கள் மற்றும் நெல் வைக்கோல் ஆகியவற்றிலிருந்து விவசாயிகள் எத்தனாலை தயாரிப்பதை சுட்டிக்காட்டினார். என்னிடம் எத்தனாலில் இயங்கும் கார் உள்ளது. உயிரி எரிபொருள் மற்றும் மாற்று எரிபொருளின் பயன்பாட்டை நான் தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் ஏற்றுமதியை அதிகரித்து இறக்குமதியை குறைக்க உதவுவதும் ஒரு வகை தேசபக்தி நடவடிக்கைதான். பெட்ரோல் டீசல் இறக்குமதி தேவையில்லை என்ற நிலை உருவாகும் தினமே நாட்டுக்கான புதிய சுதந்திரமாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தானில் ஆளும் தலிபான்களின் ஆட்சியால் ஆறாம் வகுப்பு படித்து வரும் சிறுமிகள் இதோடு தாங்கள் பள்ளிக்கு திரும்பப் போவதில்லை என்று நினைத்து கண்ணீர் வடிக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்கா மற்றும் நேட்டோ படைகள் திரும்ப பெறப்பட்டதற்கு பிறகு தலிபான்களின் ஆட்சி அமைக்கப்பட்டது. தலிபான்களின் விதிமுறைகளில் ஆறாம் வகுப்புக்கு பிறகு மாணவிகள் பள்ளிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டது. இதுகுறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு தூதர் தனது கவலையையும் அதிருப்தியையும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மதரசாக்கள் போன்ற மத பள்ளிகளில் பெண்கள் படிக்க தடையில்லை என்று ஆப்கான் கல்வித்துறை அமைச்சகம் அறிவித்திருந்தது. ஆனால் அவற்றில் நவீன பாடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளனவா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுபற்றி ஆப்கான் சிறுமி ஒருவர், நாங்கள் அனைவரும் ஆறாம் வகுப்பு முடித்துவிட்டோம், அடுத்து ஏழாம் வகுப்பு போக வேண்டும். ஆனால் அது முடியாது. எங்கள் வகுப்பில் பயிலும் சிறுமிகள் அனைவரும் கதறி அழுகிறார்கள். இனி நாங்கள் எப்போதுமே சொந்த காலில் நிற்க முடியாது, பள்ளிக்கே செல்ல முடியாது என்ற நிலை உள்ளது என கண்ணீர் மல்க தெரிவித்தார். ஆப்கானில் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்படுவது ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சியை புரட்டி போட்டுவிடும் என்று பல்வேறு துறை சமூக ஆர்வலர்களும் எச்சரித்துள்ளனர்.
திருச்சி விமான நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முனையத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் மோடி ஜனவரி இரண்டாம் தேதி தமிழகம் வருவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலையம் எழுநூற்று இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தப்பட்டது. இங்கிருந்து நாள்தோறும் பத்து சர்வதேச விமானங்களும் பல்வேறு உள்ளூர் விமானங்களும் இயக்கப்பட்டு வருகின்றன. பயணியர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் புதிய முனையம் அமைக்க ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மத்திய அரசால் ஒதுக்கப்பட்டு புதிய முனைய கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரியில் துவங்கியது. காணொலி மூலமாக இப்பணிக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். அனைத்து பணிகளும் முடிந்து புதிய முனையம் திறப்புக்கு தயாராகியுள்ளது. இங்கு பயணியரை கவரும் வகையில் கோவில் கோபுரம் வடிவில் நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் அறுபதாயிரத்து எழுநூற்று இருபத்து மூன்று சதுர மீட்டரில் புதிய முனைய கட்டிடம் அமைந்துள்ளது. இந்த புதிய விமான முனையத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்க ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சி வருவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் Nirmala sitharaman ஆய்வு நடத்திய பின்னர் நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்கு மத்திய அரசு உரிய நிவாரணம் வழங்கும் என்று தமிழக அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். நெல்லையில் ஏற்பட்டிருக்கும் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து அப்பகுதி மக்களுக்கு உதயநிதி நிவாரணம் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருநெல்வேலி மாவட்டத்தில் மழையால் இருபத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்திருப்பதாக தெரியவந்துள்ளது. முதற்கட்டமாக உயிரிழந்த பதினோரு பேரின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. கணக்கெடுப்பு பணி நடைபெறுகிறது. சீர் செய்யும் பணிகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. அரசியல் காரணங்களுக்காக பலர் விமர்சிக்கிறார்கள். மக்கள் இதை புரிந்து கொள்வார்கள். மத்திய நிதியமைச்சர் இதை பேரிடர் இல்லை என்றார். இப்போது பாதிப்புகளை பார்வையிட வருகிறார். பிரதமர் மோடியும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுடன் பேசியிருக்கிறார். பாதிப்புகள் குறித்து பிரதமரிடம் முதல்வர் விளக்கியிருக்கிறார். நிதி அமைச்சர் பாதிப்புகளை ஆய்வு செய்த பிறகு மத்திய அரசு உரிய நிவாரணம் வழங்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
வசிப்பிட தூர விதிகளை காரணம் காட்டி மாணவர் சேர்க்கை வழங்காமல் இடங்களை காலியாக வைத்திருப்பது கட்டாய கல்வி உரிமை சட்டம் கொண்டுவரப்பட்டதற்கான நோக்கத்திற்கு எதிராக அமைந்துவிடும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையில் வசிக்கும் பட்டியலினத்தை சேர்ந்த லட்சுமணன் என்பவர் தன் மகனுக்கு அங்குள்ள பியூலா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி இருபத்து ஐந்து சதவீத ஒதுக்கீட்டில் இடமளிக்க கோரி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மே மாதம் விண்ணப்பித்துள்ளார். அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்த பள்ளி நிர்வாகம் லட்சுமணனின் வீடு பள்ளியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவிற்கு அப்பால் இருப்பதாக கூறி அவரது விண்ணப்பத்தை நிராகரித்தது. இதை அடுத்து கல்வி கட்டணத்தை செலுத்தி தன் மகனை எல்கேஜி வகுப்பில் சேர்த்துள்ளார். இதை எதிர்த்து லட்சுமணன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு நீதிபதி அனிதா சுமந்த் முன்பு விசாரணைக்கு வந்தது.
பின்னர் நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி பள்ளியின் இருப்பிடம், தூரம் குறித்த விதிகள் கட்டாயமில்லை என்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இடங்கள் காலியாக இருந்தால் நிர்ணயிக்கப்பட்ட தூரத்திற்கு அப்பால் உள்ளவர்களையும் சேர்க்கலாம் என தெளிவுபடுத்தி உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பள்ளிக்கு ஒதுக்கப்பட்ட பதினாறு இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டுகளில் மூன்று மற்றும் எட்டு இடங்கள் காலியாக உள்ளதை சுட்டிக்காட்டிய நீதிபதி, காலியிடம் இருக்கும்பொழுது தூர விதிகளை குறிப்பிட்டு சில இடங்களை காலியாக வைத்திருப்பது என்பது ஆறு முதல் பதினாறு வயதானவர்களுக்கு இலவச கல்வியை வழங்குவதற்காக கொண்டுவரப்பட்ட சட்டத்தின் நோக்கத்திற்கு எதிராக அமைந்துவிடும் என நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த பகுதியில் பியூலா மெட்ரிக் பள்ளியை தவிர வேறு பள்ளி ஏதும் இல்லாததால் மனுதாரரின் மகனுக்கு மூன்று வாரத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மாணவர் சேர்க்கை வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். எல்கேஜி மாணவர் சேர்க்கைக்காக வசூலித்த கட்டணத்தை இரண்டு வாரங்களில் மனுதாரரிடம் திருப்பி செலுத்த வேண்டும் எனவும் பள்ளி நிர்வாகத்திற்கும் உத்தரவிட்டுள்ளார்.
மகாராஷ்டிராவில் வங்கி மோசடி வழக்கில் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட காங்கிரஸ் எம்எல்ஏ சுனில் கேதார் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். மகாராஷ்டிராவில் முதல்வர் ஏக்நாத் ஹிண்டே தலைமையில் சிவசேனா பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இங்கு எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்த சுனில் கேதார் அக்கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சரும் ஆவார். இரண்டாயிரத்து இரண்டில் நாக்பூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் தலைவராக இருந்தார். அப்போது தனியார் நிறுவனம் மூலமாக நிதி முதலீடு செய்யும் போது வங்கிக்கு நூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் சமீபத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட கேதார் உட்பட ஐந்து பேருக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதையடுத்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி சிறை தண்டனை விதிக்கப்பட்ட எம்எல்ஏ கேதார் மகாராஷ்டிரா சட்டசபையில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மகாராஷ்டிரா சட்டசபை செயலகம் நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள அரசாணையில் தீர்ப்பு வழங்கிய நாள் முதல் காங்கிரஸ் எம்எல்ஏ சுனில் கேதார் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். அவர் வெற்றி பெற்ற சாயனேர் தொகுதி தற்போது காலியாகிறது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை தெற்கு தொகுதி நெசவாளர் காலனியில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் சட்டமன்ற தொகுதி நிதியில் கட்டப்பட்ட மைதானத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் vanathi srinivasan திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய வானதி, கார்பன் சமநிலையை இலக்காக வைத்து உலக நாடுகள் செயல்பட்டு வருகின்றது. இந்தியாவும் கொள்கையுடன் திட்டங்களை எடுத்து வருகின்றது. அதன் முன்னெடுப்பாக கோவை தெற்கு சட்டமன்ற அலுவலகத்தை கார்பன் சமநிலை அலுவலகமாக மாற்றியுள்ளோம். அரசு பள்ளிகளில் குறுங்காடுகள் உருவாக்கி வருகின்றோம். இந்தியாவிலேயே முதல் எம்எல்ஏ அலுவலகம் கார்பன் சமநிலை அலுவலகமாக மாற்றுவது எங்கள் இலக்கு என வானதி பேசினார். வெள்ள பாதிப்பு குறித்து அவர் பேசுகையில், தூத்துக்குடி வெள்ள பாதிப்பு குறித்து மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman தெளிவாக நிதி பங்களிப்பு குறித்து கூறியுள்ளார். மத்திய அரசு மீது பழி போடுவதே மாநில அரசின் செயல்பாடாக உள்ளது.
தேசிய பேரிடர் மீட்புக் குழு களத்தில் பணி செய்யும் பொழுது முதல்வர் டெல்லியில் கூட்டணி கூட்டத்தில் இருந்தார். பண அரசியல் பேசுவதை விட்டுவிட்டு மக்களின் துயரத்தை துடைக்க அரசு முன்வர வேண்டும். அமைச்சர் உதயநிதி பேச்சை நான்கு நாட்களாக கவனித்து வருகின்றோம். மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மேலும் பிரதமரை சந்திக்க முதல்வர் செல்லவில்லை. கூட்டணி கூட்டத்திற்கு சென்றவர் பிரதமரை சந்தித்திருக்கிறார். திமுக தலைவர்கள் வடமாநில தொழிலாளர்களை தரக்குறைவாக பேசுவது முதல் முறை இல்லை. தொடர்ச்சியாக பேசுவதும் பின்பு மன்னிப்பு கேட்பதுமாக இது தொடர்கிறது என vanathi srinivasan கூறினார். வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்ட பின்னர் தமிழ்நாட்டிற்கான நிதியை நிதியமைச்சர் Nirmala sitharaman வழங்குவார் என நம்புகிறோம் என்று அமைச்சர் உதயநிதி பேசியதற்கு பாஜக மாநில துணைத் தலைவர் Narayanan thirupathy பதிலடி கொடுத்துள்ளார். அவர் தனது வலைதள பக்கத்தில் தேசிய பேரிடர் இல்லை என்று சொன்ன நிதியமைச்சர் Nirmala sitharaman நாளை தூத்துக்குடி மாவட்டத்தில் பேரிடர் பாதிப்புகளை ஆய்வு செய்ய வருகிறார். வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்ட பின்னர் தமிழ்நாட்டிற்கான நிதியை வழங்குவார் என நம்புகிறோம் என்று அமைச்சர் உதயநிதி கூறியிருக்கிறார். அப்படி என்றால் சென்னையில் வெள்ள பாதிப்பு இல்லை, நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடந்ததன் காரணமாகத்தான் வரலாறு காணாத மழையிலிருந்து சென்னை தப்பித்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் டிசம்பர் ஐந்தில் கூறினார். ஆனால் அதன் பின்னர் சென்னை மக்களுக்கு வெள்ள நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் தரப்பட்டது ஏன்? பாதிப்பு இல்லை என்றால் ஆறாயிரம் ரூபாய் ஏன் தரப்பட்டது என்று விளக்க முடியுமா? வெள்ள பாதிப்பு இல்லை என்று எப்பொழுதும் எங்கேயும் நிதியமைச்சர் சொல்லவில்லை. தேசிய பேரிடர் என்று அறிவிப்பது சாத்தியமில்லை, இதுவரை அறிவிக்கப்பட்டதும் இல்லை என்றுதான் சொன்னார் என்பதை மூடி மறைப்பதேன் என Narayanan thirupathy அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார். ஜெக்தீப் தன்கரை போல ஆயிரம் முறை மிமிக்ரி செய்வேன் என்று திரிணாமுல் எம்பி பேசியிருப்பது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சமீபத்தில் நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி கல்யாண் பானர்ஜி சபை நடவடிக்கையின் பொழுது மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான ஜெக்தீப் தன்கர் நடந்து கொள்வதைப் போல நடித்து காட்டி கேலி செய்தார். இதை காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தனது செல்போனில் வீடியோ எடுத்தார். இந்த சம்பவம் கடும் சர்ச்சையான நிலையில் மாநிலங்களவையில் பேசிய ஜெக்தீப் தன்கர் கடும் கண்டனத்தை பதிவு செய்தார். அதையடுத்து குடியரசு துணைத் தலைவரை அவமானப்படுத்தும் நோக்கில் தான் அவ்வாறு செய்யவில்லை என்றும் இது ஒரு கலை என்றும் கல்யாண் பானர்ஜி தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் சற்று அடங்கி இருந்த நிலையில் திரிணாமுல் எம்பி கல்யாண் பானர்ஜி மீண்டும் ஜெக்தீப் தன்கரை போல மிமிக்ரி செய்துள்ளார். மேலும் நான் மிமிக்ரி செய்து கொண்டேதான் இருப்பேன், இது ஒரு கலை, தேவைப்பட்டால் ஆயிரம் முறை கூட செய்வேன், எனது கருத்தை தெரிவிக்க எனக்கு அனைத்து அடிப்படை உரிமைகளும் உள்ளன, நீங்கள் என்னை சிறையில் அடைத்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன் என்றும் கூறியிருக்கிறார். இதனால் இந்த விவகாரம் மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
கோ பேக் ஸ்டாலின் என்று கோஷம் போட முடியும், ஆனால் முதல்வர் என்ற பொறுப்பிற்கு மரியாதை கொடுத்து அமைதியாக உள்ளோம் என்று பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் annamalai, மத்திய அரசு மீது வீண் பழி சுமத்தி திமுகவினர் சண்டை போடுகின்றனர். ஐஎன்டிஐஏ கூட்டணி கூட்டத்தில் நிதிஷ்குமார் ஹிந்தியில் பேசியதை தமிழ் மற்றும் ஆங்கில மொழி பெயர்ப்பிற்கு அனுமதிக்கவில்லை. மற்ற மாநிலங்களின் வளர்ச்சியையும் தமிழகத்தின் வளர்ச்சியையும் திமுக அரசு கண்ணாடியில் பார்க்க வேண்டும். ஐம்பது ஆண்டுகள் இரண்டாவது இடத்தில் இருந்த வளர்ச்சி மூன்றாவது இடத்திற்கு சென்றுவிட்டது. ஊழல் காரணமாக பல துறைகளில் சிறந்து விளங்கும் தமிழகத்தின் வளர்ச்சி எவ்வளவு பின்னோக்கி செல்வதை திமுக அரசு பார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் மழை வெள்ள பாதிப்பிற்கு கண்டிப்பாக மத்திய அரசு உறுதியாக நிவாரணம் வழங்கிவிடும். மத்திய அரசை குறை சொல்ல தமிழக அரசு முனைப்பு காட்டி வருகிறது. பிரதமரை கோபேக் மோடி என்று திமுகவின் தொழில்நுட்ப பிரிவினர் பதிவு செய்வதைப் போல் தமிழகத்தின் முதல்வர் எங்கு சென்றாலும் கோபேக் ஸ்டாலின் என்று கோஷம் போட முடியும். ஆனால் முதல்வர் என்ற பொறுப்பிற்கு மரியாதை கொடுக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.